திமுக அதில் பங்கேற்பதாக கூறியிருக்கிறார்கள். இதற்கு பிறகு அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பார்க்குறோம். இது வந்து எல்லாருக்குமான பிரச்சனை. இது ஒரு கட்சிக்கான பிரச்சனை இல்லை, ஒரு கூட்டணிக்கான பிரச்சனை இல்லை, இது மக்கள் பிரச்சனை. யாரெல்லாம் மதுவிலக்கில் உறுதியாக இருக்கிறார்களோ அவ்வளவு பேரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பொதுவான அறைகூவல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இதை எலெக்ஷனோட முடிச்சு போட வேண்டாம். இது காமன் அப்பீல் ஃபார் ஆல். எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம், எல்லோரும் சேர்ந்து பேசுவோம், இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்போம். இந்திய ஒன்றிய அரசு எனக்கு இதில் எந்த பொறுப்பும் இல்லைங்கிற மாதிரி கண்டும் காணாமல் இருக்கிறது. இந்தியா முழுவதும் போதைப்பொருள் புழக்கம் தீவிரமாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் 4 மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் மதுபான வியாபாரம் அரசே முன்னின்று நடத்துகிறது. இதற்கு மத்திய அரசுக்கு, இந்திய ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இதுதான் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிற கேள்வி. அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 44 படி காமன் சிவில் கோடு உருவாக்குவதற்கு இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லுகிற பாஜகவினர் அதற்காக அதை பயன்படுத்தி காமன் சிவில் கோடு கொண்டு வர முயற்சிக்கிறவர்கள் அதே ஆர்டிகிள் 47 பயன்படுத்தி ஏன் ஒரு national policy on liquor and drugs கொண்டு வரக்கூடாது? இதுதான் எங்கள் கேள்வி. அதுக்கு ஏன் தனிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றக்கூடாது? இதுதான் எங்கள் கேள்வி. இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது என்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா சுட்டிக்காட்டியதைத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறோம். இந்த கருத்தில் திமுக உடன்படுவதால் எங்கள் மாநாட்டில் பங்கேற்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். 2 பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறார்.